அந்த பூக்கள்ல வந்து நல்ல ஜரிகையில வீவ் பண்ணிருக்காங்க. பிளவுஸ்ல மேலே கீழே ஜரிகையும் இருக்கு. இது ஒரு பார்டர்லெஸ் டிசைன், அதனால ரொம்ப ஸ்டைலா ரொம்ப மாடர்னா இருக்கு. இந்த பிளாக்ல பாத்தீங்கன்னா இது ஜரிகை இல்லை, இது ஃபுல்லா த்ரெட் ஒர்க் தான். ரெண்டு பக்கமும் டிஷ்யூ பார்டர். நல்லா பிரைட் பிரகாசமான saree. Super watermelon colour முந்தானி பாருங்க. கான்ட்ராஸ்ட் வந்து எவ்வளவு சூப்பரா இருக்கும். இந்த பிளவுஸ் வந்து இந்த சாரியோட அழகான கிரீன் பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கும். அழகான grey and dark blue combination. இந்த சந்தன கலரோட இந்த ஆலிவ் கிரீன் காம்பினேஷன் ரொம்ப சட்டிலா ரொம்ப அழகா இருக்கு. முந்தானி பியூட்டிஃபுல் சில்லி ரெட் முந்தானி, நல்ல பிரகாசமான கலரு. கோவையில இருந்து சாரீஸ், கோவையில இருக்க ட்ரெஸ்ஸிங் எல்லாம் எப்பயுமே ரொம்ப ஸ்பெஷல். நல்லா சூப்பரா இருக்கும் அந்த சாரீஸோட கலர் காம்பினேஷன். அதனால நிறைய பேருக்கு கோவையில இருந்து வர சேலைகள், கோவை காட்டன், Silk Cotton எல்லாம் ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில ஸ்பெஷலா தெரிவிச்சிருக்க ஹேண்ட்லூம் Kovai Silk Cotton Sarees உங்களுக்கு காமிக்க போறேன். நாங்க தினம் அவிஷ்யா சேனல்ல உங்களுக்கு நிறைய வீடியோஸ்லாம் காமிக்கிறோம். உங்களுக்கு புது புது சேலைகள், ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், குர்தாஸ் எல்லாம் உங்களுக்கு காமிக்கிறோம். இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. ஏன்னா அப்பதான் நீங்க ஒரு வீடியோவே மிஸ் பண்ண மாட்டீங்க. நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போற சாரி பாத்தீங்கன்னா ஒரு அழகான ராணி பிங்க் சொல்லலாம். அதுல வந்து பூக்கள், ஒரு ரோஜா பூ மாதிரி இருக்குது. அந்த பூக்கள்ல வந்து நல்ல ஜரிகையில வீவ் பண்ணிருக்காங்க. பூக்களோட ரெண்டு இலைகளும் இருக்கு. அந்த பூக்களோட சென்டரும் இலையும் வந்து த்ரெட் ஒர்க்ல இருக்கு. அந்த பூ மட்டும் ஜரிகையில இருக்கு. மேலையும் கீழேயும் அழகான டிஷ்யூ பார்டர். நல்ல இந்த பிரகாசமான பிங்க்குக்கு கான்ட்ராஸ்டா நல்ல சட்டில் கிரீம் கலர் முந்தானி. முந்தானி ஃபுல்லா ஜரிகை, ஜரிகை ஃபுல்லா ஃப்ளோரல் மோட்டிவ் டயக்னல்ல இருக்கு. மேலையும் கீழேயும் ஒரு வரி பூக்கள் டைமண்ட் குள்ள இருக்கு. இருங்க, இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. சூப்பரா இருக்கு பாருங்க. நல்லா பாப்பிங் ராணி பிங்க், நல்லா பிரைட் அண்ட் கலர்ஃபுல்லா இருக்கு. இதுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதே இந்த முந்தானியில இருக்க அந்த கிரீம் கலர்லயே பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கான்ட்ராஸ்ட் இந்த பிளவுஸ் கொடுத்துட்டீங்கன்னா பிளவுஸ்ல மேலே கீழே ஜரிகையும் இருக்கு. இந்த ஜரிகை வந்து நீங்க பேக்குக்கும் ஸ்லீவுக்கும் யூஸ் பண்ணி ரொம்ப ஸ்டைலா தைச்சுக்கலாம். நான் அடுத்து காமிக்க போற புடவை பாத்தீங்கன்னா இது ஒரு அழகான ஒரு டர்மரிக் மஞ்சள் சாரி. இது ஒரு பார்டர்லெஸ் டிசைன், அதனால ரொம்ப ஸ்டைலா ரொம்ப மாடர்னா இருக்கு. இதுல வந்து மோட்டிவ் வந்து ஜரிகையில வந்து ரெண்டு இலைகள், உடம்பு ஃபுல்லா இந்த மோட்டிவ்ஸ் இருக்கு. நல்ல சூப்பர் கான்ட்ராஸ்ட் முந்தானி. முந்தானி பாத்தீங்கன்னா செக்ஸ், லாவெண்டரும் வயலட்டும், அந்திவரத்துல பவந்தி பார்டர் வரும் இல்லையா, அந்த மாதிரி டயக்னல் ஸ்டைப்ஸ் சரி ஃபுல்லா ஓடுது இந்த முந்தானியில. இந்த புடவையும் நான் முன்ன காமிச்ச புடவை மாதிரி கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப பிரைட்டா இருக்கு புடவைக்கும் முந்தானிக்கும். இதுங்க இதை ட்ரேப் பண்ணி பாத்துடலாம். பிளவுஸும் வந்து முந்தானி மாதிரி அதே கான்ட்ராஸ்ட். இந்த பிளவுஸ் பாருங்க, இந்த எல்லோவோட இந்த செக் பிளவுஸ் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நிறைய சேலைகள்ல வந்து ரன்னிங் பிளவுஸ் வரும். ஸோ பாடி கலர்லேயே பிளவுஸ் வரும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பிடிக்கும்னா நீங்க வேற பிளவுஸ் வாங்கி தைக்கணும். இந்த கலெக்ஷன்ல எல்லா பிளவுசஸும் சூப்பர் கான்ட்ராஸ்ட், ரொம்ப அழகான பிளவுசஸ். அதனால இந்த புடவைக்கு வேற பிளவுஸ் நீங்க தேடணும்னு அவசியம் இல்லை. இந்த பிளவுஸையே தைச்சு உடுத்திக்கிட்டாலும் வேர் பண்ணாலும் ரொம்ப அழகா இருக்கும். இது வரைக்கும் காமிச்ச ரெண்டு புடவையும் நல்ல பிரைட் கலர்ஸ். இது வந்து ரொம்ப ஃபார்மல் பியூட்டிஃபுல் பிளாக் சாரி. இந்த பிளாக்ல பாத்தீங்கன்னா இது ஜரிகை இல்லை, இது ஃபுல்லா த்ரெட் ஒர்க் தான். இதெல்லாம் வெர்டிகல் ஸ்ட்ரைப்ஸ். நான் காமிக்கிறது இப்படிங்கிறதால வெர்டிகல் ஸ்ட்ரைப்ஸ் பாத்தீங்கன்னா ஆல்டர்னேட்ல ரெட்டும் மஞ்சள் கலர்ல ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு. அதுல வந்து துத்ரி பூ மாதிரி மோட்டிவ்ஸ் இருக்கு, சலங்க மாதிரி மோட்டிவ்ஸ் இருக்கு. நடுவுல வந்து பெரிய பெரிய பூங்கொத்து மாதிரி இருக்கு. இது உடம்பு ஃபுல்லா இருக்கு. பியூட்டிஃபுல் முந்தானி. அதுவே அதே ரெட்டும் மஞ்சள் கலர்லயும் அந்த ரெட்ல பாத்தீங்கன்னா ரெண்டு வரி பூக்கள், பெரிய பெரிய பூக்கள், மஞ்சள்ல வந்து ஜாலி மாதிரி எஃபெக்ட் இருக்கு. இந்த புடவை வந்து இந்த டிசைன் வந்து ரொம்ப ஃபார்மல் சாரி, ரொம்ப லைட் வெயிட்டாவும் இருக்கு. இருங்க, இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, என்ன சூப்பரா இருக்கு. இது வந்து ஒரு மீட்டிங்க்கோ ஆஃபீஸ்ல ஒரு கான்ஃபரன்ஸ்க்கோ மீட்டிங்க்கோ உடுத்துனீங்கன்னா கூட ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். பிளவுஸ் வந்து இதுக்கு வந்து பிளெயின் பிளாக் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பாடியில இவ்வளோ ஒர்க் இருக்கிறதால இந்த மினிமல் பிளவுஸ் வந்து இந்த புடவைக்கு வந்து சூப்பர் கான்ட்ராஸ்டா இருக்கும். இந்த சேலைகள்லாம் ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு. இந்த சில்க் காட்டன் வந்து ஹேண்ட்லூம்ங்கிறதால வெயிட்டே தெரியல உடம்புல இருக்கிறது. ஹோல் டே உடுத்துனா கூட உங்களுக்கு ஃபீல் அப்படியே இருக்கும், கசங்காம நாள் ஃபுல்லா போகலாம். நீங்க ஜரிகை இருக்க புடவையில ஒரு அக்கேஷன், ஒரு சின்ன பார்ட்டி, ஒரு கெட் டுகெதர் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி சாரியை நீங்க ஒரு பார்ட்டி வேர், ஆஃபீஸ் ஃபங்க்ஷன் எது கொடுத்தனாலும் ரொம்ப ஸ்டைலா இருக்கும் இந்த புடவை. இந்த சாரீஸ் தான் நீங்க நேர்ல பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. எங்க ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நாங்க வாரத்துல 7 நாளும் திறந்திருக்கோம். 10 AM to 9 PM. ஸ்டோர்ல பெரிய ட்ரையல் ரூம் இருக்கு. ஸோ நீங்க சாரீஸ் தான் ட்ரேப் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து வாங்கலாம். அது மட்டும் இல்ல, நிறைய தடவை நம்ம புடவை வாங்கும் போது பிளவுஸ் தைக்கிறது வந்து இது புடவை வாங்கிட்டு அப்புறம் பிளவுஸுக்கு இன்னொரு இடத்துல போய் கொடுக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அவிஷ்யால வாங்குற சாரீஸ்க்கு அந்த ப்ராப்ளமே இல்லை. எங்க ஸ்டோர்லேயே டிசைனர் இருக்காங்க. நீங்க இந்த சாரீஸ்லாம் இங்கேயே பிளவுஸ் தைச்சுக்கலாம். நீங்க வந்து எங்க டிசைனர் வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட், ஸ்டைலிங் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க அளவு பிளவுஸ் கொண்டு வரலனாலும் அவங்களே உங்க மெஷர்மெண்ட்ஸ் எடுத்து ஸ்டைலிங்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு வாரத்துல பிளவுஸ் ரெடி ஆயிடும். உங்களுக்கு சென்னையில இருந்தீங்கன்னா நாங்க டன்ஸோ கூட பண்ணி விட்டுருவோம். ஸோ ஒரு வாரத்துல சாரி பிளவுஸ் ரெண்டுமே உங்களுக்கு ரெடியா இருக்கும். நேரா நீங்க உடுத்திட்டு வெளியில போயிடலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.com போங்க. அங்க போயிட்டு Kovai Silk Cotton Sarees search பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாம் இருக்கும். ஆன்லைன் வந்து பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கு, கலர் எப்படி இருக்கும், ட்ரேப் வியூ எப்படி இருக்கும், என்ன டவுட்ஸ் இருக்குனாலும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு வெப்சைட்டுக்கே வர வேண்டாம், நான் வாட்ஸ்அப்ல வாங்கினேன்னா எங்க வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த புடவையோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. பொங்கல் சீசன் வருது, நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. Buy 3 get 1 free இருக்கு. ரெண்டு புடவை வாங்கினா 10% ஆஃப் இருக்கு. அது மட்டும் இல்லை, எங்க ஸ்டோர்ல வாங்குற சாரீஸ்க்கு ஸ்பெஷல் பிளவுஸ் ஸ்டிச்சிங் ஆஃபரும் இருக்கு. ஸோ நீங்க எது வேணும்னாலும் எங்க ஸ்டோருக்கும் ஆன்லைன் டீமும் உங்களுக்கு ஆஃபர்ஸோட ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போற ஒரு புடவை பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் லைம் கிரீன் சாரி. இதுல வந்து ஜரிகையில ருத்ராட்சம் புட்டா, ரெண்டு பக்கமும் டிஷ்யூ பார்டர். இந்த கிரீனோட கான்ட்ராஸ்ட் பியூட்டிஃபுல் வாடாமல்லி கலர் முந்தானி. இந்த முந்தானியில வந்து நடுவுல பூக்கள் வந்து துத்திரி பூ மாதிரி இருக்கு. மேலேயும் கீழே ஒரு வரி பூக்கள் இருக்கு. நல்லா பிரைட் பிரகாசமான சாரி. உங்களுக்கு ஃபுல்லா பிரைட் லுக் பிடிக்கும், நல்லா பாப்பிங் சாரி போடணும்னா இந்த சாரி வந்து சூப்பர் சாய்ஸ். இதுங்க இதை நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க என்ன அழகா இருக்கு. இந்த ஃபீல் ஆஃப் the கிரீனே பாத்தீங்கன்னா இந்த எல்லோ கொஞ்சம் கலந்துருக்கு இந்த கிரீன்ல. நல்லா பிரைட்டா ரொம்ப சியர்ஃபுல்லா இருக்கு ரொம்ப இந்த கிரீனு. பிளவுஸும் இதே கலர் பாருங்க. இந்த கிரீனோட இந்த பிளவுஸும் மேட்ச் பண்ணி போட்டீங்கன்னா எவ்வளவு பிரைட்டா இருக்கும் பாருங்க. இது ஒரு மார்னிங் அக்கேஷன், ஒரு கல்யாணம், எதுக்கு போட்டாலும் இந்த புடவை உடுத்து. ஒரு கல்யாணத்துக்கு கூட சில சமயம் நம்ம காலையில ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு நேரா ஆஃபீஸ் போவோம், இல்லைன்னா ஒர்க்குக்கு போவோம். அப்ப வந்து பட்டு புடவை கட்டுறது கஷ்டம். அதனால அந்த மாதிரி ஒரு அக்கேஷனுக்கு ஒரு கிராண்டா சாரி வேணும், ஆனா ஹோல் டே இதை நான் வேர் பண்ணணும்னா இந்த மாதிரி சாரீஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போற சாரி வந்து ரொம்ப அழகான கலரு. இந்த புடவையோட கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா ஃப்ரூட் சாலட்னு சொல்லலாம். உடம்பு வந்து அழகான நாவல் பழம் கலர், அதுல டைமண்ட் மோட்டிவ்ஸ், அந்த கீழே வந்து ஒரு பிங்க் மாதிரி பார்டர் இருக்கு. சூப்பர் வாட்டர் மெலன் கலர் முந்தானி, அதுல த்ரெட் ஒர்க் மோட்டிவ்ஸ் ப்ளூவும் எல்லோவும். ரொம்ப அழகான புடவை, ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த புடவை. ஏன்னா நிறைய புடவை பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ல ஜரிகை இருக்கு. உங்களுக்கு ஜரிகை இல்லாத லுக்கு ஆனாலும் பிரைட் கலர் வேணும்னா இது ரொம்ப சூப்பர் காம்பினேஷன். இந்த புடவையை நம்ம ட்ரேப் பண்ணி பாத்துடலாம் வாங்க. நாவல் பழம் கலர் வயலட்டும் கீழே வந்து அந்த வாட்டர் மெலன் பிங்க் முந்தானியும் சூப்பர் கான்ட்ராஸ்ட். பிளவுஸும் இதே வாட்டர் மெலன் பிங்க் கலர் பாருங்க. கான்ட்ராஸ்ட் வந்து எவ்வளவு சூப்பரா இருக்கும் இந்த பிளவுஸ் வந்து இந்த சாரியோட. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை வந்து இந்த கோவை சில்க் காட்டன்லேயே ஆல்மோஸ்ட் நம்ம கேரளா ஸ்டைல் புடவைன்னா இந்த கசவு புடவை மாதிரி அழகான கிரீம் கலர், அந்த கிரீம்க்கு வந்து கிரீன் பார்டர், உடம்பு ஃபுல்லா ஜரிகையில ருத்ராட்சம் மோட்டிவ்ஸ் இருக்கு. இந்த ஜரிகையோட கலர் பாத்தீங்கன்னா நம்ம முன்ன இதே ஒரு டிசைன்ல ஒரு புடவை பார்த்தோம். அது வந்து கோல்டு வந்து பிரைட்டா இருந்தது. இதுவும் கோல்டு கலர் தான், ஆனா ரொம்ப சட்டில் கோல்டு கலர் இருக்கு இந்த ஜரிகை. இது டிஷ்யூ பார்டர்லயும் கோல்டு கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப சட்டிலா இருக்குது. முந்தானை நல்லா பியூட்டிஃபுல் கிரீன், அழகான எமரல் கிரீன் சொல்லலாம். இந்த பாடி வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளவு மென்மையா இருக்கோ அவ்வளோ பிரைட்டா கான்ட்ராஸ்ட் கொடுக்கு இந்த முந்தானை. இதுலயும் ஜரிகை, மேலேயும் கீழே ரெண்டு வரிகள் பெரிய பூக்கள், நடுவுல வந்து ஜாலி டைமண்டுக்குள்ள துத்திரி பூ மாதிரி மோட்டிவ்ஸ் இருக்கு. இந்த புடவை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ட்ரேப் பண்ணா. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. அதாவது இந்த ஒயிட் கிரீம் சேலைகள் நம்ம உடுத்தும் போதே கீழே ரொம்ப லைட்டா ரொம்ப மென்மையா இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கு. Timeless design. இதை வந்து நீங்க இப்பயும் போடலாம், 5 வருஷம் கழிச்சு உடுத்தினாலும் திரும்ப இது வந்து லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் சாரி மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த கலர் காம்பினேஷன், இந்த டிசைன்லாம் ரொம்ப டைம்லெஸ். இந்த புடவைக்கும் பிளவுஸ் பாருங்க, அழகான கிரீன் பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கும். இன்னொரு விசேஷம் அவிஷால என்னன்னா, நிறைய சமயம் கஸ்டமர்ஸ் வந்து புடவைகள் வாங்கும் போது எங்களுக்கு சாரி ரொம்ப பிடிக்கும், ஆனா புடவை கட்டுறதுக்கு டைம் இல்ல, இல்லைன்னா ஆஃபீஸ்க்கு கட்டும் போது அந்த புடவைக்கு ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகுது டைம் இல்லைங்கிறாங்க. அவிஷால வந்து 30 செகண்ட் சாரின்னு ஒரு கான்செப்ட் வச்சிருக்கோம். நீங்க அவிஷால வாங்குற எந்த சாரியும் ரெடி டு ட்ரேப் சாரியா கன்வெர்ட் பண்ணனா நீங்க வெப்சைட்லயோ ஸ்டோர்லயோ வந்து கன்வெர்ட் this to 30 second சாரின்னு சொன்னீங்கன்னா இந்த புடவையை நாங்க 30 செகண்ட் சாரியா கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவோம். 30 செகண்ட் சாரி உடுத்துறது ரொம்ப சிம்பிள், ப்ரீ ப்ளீட்டடா வரும். ஸோ கீழே வந்து 2 கிளிப்ஸ் இருக்கும், டை பண்ணிட்டு மேல பல்லு போட்டீங்கன்னா சாரி உடனே ரெடி. இந்த ஷேட் டார்க் ப்ளூ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ டார்க் ப்ளூ பிடிச்சவங்க இந்த புடவையை உடனே வாங்கிருங்க. இதுல வந்து பெரிய பெரிய புட்டா, விரிஞ்ச பூக்கள் மாதிரி இருக்கு. ஆல்டர்னேட்டா த்ரெட்லயும் ஜரிலையும் இருக்கு. Gold zari, grey colour thread ஒர்க்ல இருக்கு. மேலே கீழே டிஷ்யூ பார்டர். வாங்க முந்தானி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முந்தானி வந்து பியூட்டிஃபுல் கிரே முந்தானி, நிறைஞ்ச முந்தானி, நடுவுல டைமண்ட், நெளி நெளி விதவிதமான பேட்டர்ன்ஸ் இருக்கு இந்த முந்தானியில. உடுத்துனா இந்த சாரி ரொம்ப சூப்பரா இருக்கும். இருங்க ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன்.
அழகான grey and dark blue combination. இதுவும் ரொம்ப ஃபார்மல், ரொம்ப party wear colour. Office party அதுக்கெல்லாம் கூட ஈவினிங் அக்கேஷன் கொடுத்தீங்கன்னா இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப ஸ்டைலாக ரொம்ப எடுத்து கொடுக்கும். அவிஷால வந்து சாரி சுரபி ஸ்கீம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இது நம்ம ட்ரெடிஷ்னல் சாரி சீட்டு. ஆனால் என்ன வித்தியாசம்னா, முக்கால்வாசி சாரி சீட்ல நீங்க 11 மாசம் கட்டினீங்கன்னா 12வது மாசம் ஃப்ரீ இருக்கும். அவிஷால அப்படி இல்லை. 9 மாசம் நீங்க கட்டினீங்கன்னா 10வது மாசம் அவிஷா கான்ட்ரிபியூஷன் பண்ணும். இந்த ஸ்கீம் வந்து மினிமம் 500 ருபீஸ் நீங்க ஆரம்பிக்கலாம். நீங்க இப்போ ஒரு காஞ்சிபுரம் பட்டு உங்க தீபாவளிக்கு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா, இப்போ ஜனவரி மாசம் நீங்க மாசம் மாசம் 2000 ரூபாய் போட்டீங்கன்னா செப்டம்பர் மாசம் வரைக்கும் நீங்க 2000 ரூபாய் கட்டுறீங்க. அக்டோபர் அவிஷாவோட 2000 ரூபாய் சேர்ந்து 20,000 ரூபாய்க்கு நீங்க காஞ்சிபுரம் சாரி இல்லைன்னா பனாரசி சாரி நீங்க வாங்கிக்கலாம். இன்னொரு விசேஷம் என்னன்னா, இப்ப நீங்க 10 மாசம் முடியறது அக்டோபர் மாசம்னு வச்சுக்கோங்க. இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி அப்ப வந்து என்ன ஆஃபர்ஸ் இருக்கோ அந்த ஆஃபரை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதனால அவிஷியாவோட கான்ட்ரிபியூஷனும் வரும், அந்த ஆஃபர்ஸும் வரும், உங்களுக்கு டபுள் பெனிஃபிட் வரும் இந்த சாரி சுரபி ஸ்கீம்ல. அடுத்த புடவை பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ல இது ஒரு அழகான, இது மென்மையான கலர், இது ஒரு பேஸ்டல் டோனு, சந்தன கலர் புடவை. சந்தன கலர்ல வந்து உடம்பு ஃபுல்லா ஜரி ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு, தோரணம் மாதிரி. கீழே வந்து டிஷ்யூ பார்டர், லைட் கிரீனு, முந்தானி அழகான டார்க் டீப் ஆலிவ் கிரீன் முந்தானி. முந்தானியில வந்து ஒரு வரி பூக்கள், கீழே வங்கி வங்கி டிசைன், அது கீழே பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஸ்ட்ரைப் பேண்ட்ஸ் மாதிரி இருக்கு. இருங்க இந்த புடவையை நம்ம ட்ரே பண்ணி பார்க்கலாம். சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த சந்தன கலரோட இந்த ஆலிவ் கிரீன் காம்பினேஷன் ரொம்ப சட்டிலா ரொம்ப அழகா இருக்கு. அதோட இந்த பிளவுஸும் ஆலிவ் கிரீன் கான்ட்ராஸ்ட் போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ட்ரை பண்ணி பார்க்கணும், ட்ரை பண்ணி பார்க்கணும்னா அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கோம், 10 AM to 9 PM. எங்கள் ஸ்டோருக்கு வந்து Kovai Silk Cotton Sarees try பண்ணீங்கன்னா கேட்டிங்கன்னா எங்கள் ஸ்டாஃப் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு, பொங்கல் ஆஃபர்ஸ், எல்லா ஆஃபர்ஸும் இருக்கு. ஆஃபர்ஸ் பத்தி கேட்டீங்கன்னாலும் எங்கள் ஸ்டோர் ஸ்டாஃப் ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா நாங்க இந்தியா ஃபுல்லா குரியர் பண்றோம். கிட்டத்தட்ட 40 கண்ட்ரிஸ், இன்டர்நேஷனல் கண்ட்ரீஸ்க்கு, தமிழர்கள் வாழ நிறைய இடங்கள், சிங்கப்பூர், மலேசியா, ஃபிஜி, நிறைய கண்ட்ரீஸ்க்கு நாங்கள் குரியர் பண்றோம். ஸோ நீங்க எங்கே இருந்தாலும் இந்த சாரீஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எங்க வெப்சைட் avishya.com வந்து Kovai Silk Cotton Sarees search பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கு, அதாவது கலர் எப்படி இருக்கும், ட்ரேப் எப்படி இருக்கும், எதுனாலும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் பிளவுஸ் ஸ்டிச்சிங் பத்தி சொல்லியிருந்தேன். ஸ்டோர்ல மட்டும் இல்ல, ஆன்லைன்லயும் பிளவுஸ் ஸ்டிச்சிங் அவைலபிளா இருக்கு. பிளவுஸ் ஸ்டிச்சிங்க்கு மெஷர்மெண்ட்ஸ் எப்படி கொடுக்கணும் அப்படின்னாலும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க வெப்சைட்கே வர வேணாம், வாட்ஸ்அப்ல வாங்கணும்னா எங்க வாட்ஸ்அப் நம்பர் 73057 77291. சாரியோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிச்சிங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் ஆன்லைன் எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் அடுத்து காமிக்க போற புடவை பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் வைன் ரெட் புடவை. அதுக்கு வந்து ரெட் கலர் பார்டர், பார்டர்ல வந்து ஒரு வரி ஜரிகை இருக்கு. உடம்புல வந்து ஆப்ஸ்ட்ராக்ட் டிசைன் மாதிரி ரொம்ப அழகா இருக்கும். ஒரு செக்ஸ்குள்ள நெளி நெளியா சில்வர்லயும் கோல்டு ஜரிகையிலும் செஞ்சிருக்காங்க. முந்தானி பியூட்டிஃபுல் சில்லி ரெட் முந்தானி, நல்ல பிரகாசமான கலரு. அதே மாதிரி பாடியில இருக்க மாதிரி சில்வரும் கோல்டு ஜரிகையும் இருக்கு. சில்வர்ல மேல டெம்பிள் மோட்டிவ்ஸ், அப்புறம் டைமண்ட் மாதிரி ஒரு ஃபார்மேஷன், அப்புறம் அந்த அப்ஸ்ட்ராக்ட் டிசைன் கோல்டு ஜரிகையில இருக்கு. இந்த புடவோட பியூட்டி வந்து இந்த கலர் எப்படி இருக்குன்னா அந்த டார்க் ஒயினுக்கு இந்த சில்லி ரெட் வந்து சூப்பர் கான்ட்ராஸ்ட் இருந்து நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
பாருங்க என்ன சூப்பரா இருக்கு இந்த புடவை. அதாவது வைன் ரெட் வந்து ரொம்ப டீப் கலரு, அதுக்கு வந்து இந்த சில்லி ரெட் கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளவுஸும் அதே சில்லி ரெட் பாருங்க. இந்த கான்ட்ராஸ்ட் போட்டீங்கன்னா இந்த புடவை வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போற Kovai Silk Cotton saree வந்து ஒரு அழகான ஆக்வா ப்ளூன்னு சொல்லலாம். ரொம்ப பியூட்டிஃபுல் கலர். அதுல வந்து மோட்டிவ்ஸ் பாத்தீங்கன்னா ஜரியில வந்து 2 டாட்ஸ் ரொம்ப ஜாமெட்ரிக்கா ரொம்ப மாடர்ன் மோட்டிவ்ஸ் இருக்கு. பார்டர் வந்து சின்ன சின்ன வரிகள் டிஷ்யூல லைட் வயலட்ல இருக்கு பார்டர். முந்தானி நல்லா இந்த அக்வா கிரீன், இதுக்கும் மென்மையான அக்வா கிரீனுக்கு நல்லா பிரகாசமான ராணி பிங்க் முந்தானி. இதுலயும் இதே வரியா ருத்ராட்சம் ஸ்ட்ரெயிட்டா லைன்ஸா இருக்கு. மேல 2 வரி ஜரிகை மட்டும் இருக்கு. இது இந்த புடவையை நம்ம ட்ரே பண்ணி பார்த்துடலாம். நல்ல பிரைட் கலரு. இந்த அக்வா ப்ளூவும் இந்த ராணி பிங்க்கும் ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த காம்பினேஷன். இந்த சாரி வந்து உடுத்தி பார்த்தாதான் இந்த சாரியோட பியூட்டிஃபுல் காம்பினேஷன் தெரியுது. இதுக்கு வந்து பிளவுஸ் வந்து அதே ராணி பிங்க் கான்ட்ராஸ்ட். இந்த அக்வா கிரீனோட இந்த ராணி பிங்க் பிளவுஸ் ரொம்ப அழகா இருக்கும். நம்ம இந்த கலெக்ஷன்ல பார்க்க போற கடைசி புடவை ஒரு இது வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் டிசைன். இதுலயே ரொம்ப அழகான மயில் கழுத்து கிரீன். இந்த பாடி கலர் வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதை நான் நேர்ல பார்க்கும்போது லைட்ல பாருங்க, இதை மூவ் பண்ணும்போது இந்த கலர் என்ன அழகா ஷிம்மர் ஆகுது பாருங்க. அதுக்கு நல்ல ப்ளூ சஃபயர் ப்ளூ பார்டர். பார்டர்ல வந்து புட்டாஸ் இருக்கு. மாங்காய் பிஞ்சுக்குள்ள பூக்கள், உடம்பு ஃபுல்லா சின்ன சின்ன மாங்காய் பிஞ்சு, அதே பெரிய மாங்காய் பிஞ்சு பூக்களோட இருக்கிறதா இருக்கு. முந்தானி அதே சஃபயர் ப்ளூ ஃபுல்லா பாத்தீங்கன்னா கொடிமலர் பேட்டர்ன். கீழே வந்து அந்த பெரிய மாங்காய் பிஞ்சு. இதுங்க இந்த புடவையை ட்ரேப் பண்ணி பாத்துடலாம். பாருங்க, இந்த கிரீனும் ப்ளூவும் ரொம்ப சூப்பர் காம்பினேஷன். நிறைய விதமான கிரீனும் ப்ளூ இருக்கும். ஆனா இந்த மயில் கழுத்து கிரீனும் சஃபயர் ப்ளூ காம்பினேஷன் வந்து ரொம்ப அழகா ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த காம்பினேஷன். இந்த புடவைக்கு பிளவுஸும் இதே சஃபயர் ப்ளூ தான். இது கான்ட்ராஸ்ட் இந்த பிளவுஸோட போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த சாரீஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு, நம்ம 281 TTK road. இல்லைன்னா எங்க வெப்சைட் avishya.comல போய் இந்த சாரீஸ் வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில தினம் ஒரு புது ரிலீஸோட வந்து நான் அவிஷ்யால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்கு. நீங்க வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று 5% கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.